இந்த முயலகன் தெரியுமா உங்களுக்கு? முயலகன் தெரியுமா? எங்கே பார்த்துருக்கீங்க? நடராஜ பெருமானுடைய, நம்ம அப்படி சொல்லாமா? நம்ம அப்படி சொல்லாமா? நடராஜ பெருமானுடைய ஊன்றிய திருவடின்னு சொல்லணும். காலுக்கு கீழேன்னு சொன்னால் தூக்கின திருவடியா ஊன்றிய திருவடி? நம்ம கரெக்டாக இருக்கணும், ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் நம்ம சொல்லுகிற பொழுது. இப்போ நம்ம வந்து என்ன ஆடிட்டு இருக்காரு அந்த சாமி யாருன்னு கேட்டான்னா அவன் சரி அவனுக்கு ஒன்றும் தெரியாதவன் சொல்லலாம். நம்ம சொல்லலாமா ஆடிட்டு இருக்க சாமி? தில்லை கூத்தன், 5 தொழில்களையும் செய்து இந்த உலகத்தை இயக்குகின்ற பெருங்கூத்தன் எங்கள் கூத்தன், அப்படிதானே நம்ம சொல்லணும். அதுபோல் இந்த முயலகன் எங்கே இருக்காங்கன்னா ஊன்றிய திருவடியின் கீழ்னு சொல்லணும். ஏன்னா 2 திருவடி இருக்குது, ஒன்றுக்கும் ஒரு பர்பஸ் இருக்குது. அந்த ஊன்றிய திருவடியின் கீழே இருக்கான். அவனை பார்த்துருக்கீங்களா? Have you ever notice him? பார்த்துருக்கீங்களா? எப்படி இருப்பான் சொல்லுங்களேன், சும்மா சொல்லுங்க.
படுத்திருக்காரு. அவர் மேல, அவர் முதுகு மேல பாத்திரம் வச்சிருக்காரு.
படுத்திருக்காரு, வச்சிருக்காரு, படுத்திருக்கிறாரு, தலைக்கு தலைவணியெல்லாம் வச்சிருக்காரு, படுத்திருக்காரு. நீங்கள் அந்த அளவுக்கு சொன்னதே பெருசுமா. நீங்கள் முன்னே சொன்னீங்களா நீங்கள், நான் அதுக்கு சந்தோஷப்படுறேன். அவர் படுக்கலை, எப்போ எந்திரிக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கிறான். எந்திரிக்கிறவனை அமுத்திட்டு இருக்கிறார். அதனால தான் வைத்த திருவடி அல்ல அது, அது ஊன்றிய திருவடி. எதை ஊன்றிக்கிட்டு இருப்போம்? எதையாவது அமுக்கிட்டு இருக்கும்போது தான் ஊன்றிய திருவடி. அதை ஊன்றிக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஓரளவு சொன்னீங்க, படுத்துட்டு இருப்பான்னீங்க. அப்புறம் என்னம்மா, அப்புறம் வந்து முதுகு மேலே இவர் கால் வச்சிருப்பார் அப்படின்னீங்க. சரி, அதுக்கு மேலே ஏதாவது பர்டிகுலர்ஸு?
தலையை தூக்கி பார்த்துட்டே பார்த்துட்டே.
தலையை தூக்கி பார்த்துட்டு இருப்பான். Good, very good. தலையை தூக்கி பார்த்துட்டு இருப்பான். அப்புறம் அடுத்த தடவை வாய்ப்பு கிடைக்கும் போது பாருங்க, அவனை பார்க்கணும் அவசியம். ஏன்னா நமக்கு ரொம்ப வேண்டியவன் அவன். நம்ம நடராஜர் தான் நமக்கு வேண்டியவர்னு சொல்கிறோம். நமக்கு வேண்டியவன் அவன் தான். அவன் பார்த்தீங்கன்னா எப்படி படுத்திருப்பான்னா, ஒரு கால் இப்படி போயிருக்கும், இன்னொரு கால் இப்படி போயிருக்கும், ஒரு கை இப்படி போயிருக்கும், இன்னொரு கை இப்படி போயிருக்கும், கழுத்து இப்படி போயிருக்கும், கண் இப்படி போயிருக்கும், அஷ்ட கோணலாக இருக்கும்.
அஷ்டாவக்கிரர் மாதிரி.
8 கோணல் அந்த பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, அவன் வந்து படுத்திருக்கிற அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஒரே ஒரு அலைண்டாக இருக்காது. கை எப்படி இருக்கும், கால் அப்படி இருக்கும், தலை ஒரு பக்கம் இருக்கும், கண்ணு ஒரு பக்கம் இருக்கும். வேற அஷ்டாவதினாங்கல்ல, சில பேர் ஆஃபீஸில் பிஏக்கு டிக்டேட் பண்ணிக்கிட்டே ஃபோனும் பேசிக்கிட்டே, ஏத்தாப்புல இன்னொருத்தர் வந்திருப்பார், அவருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே செய்ய திறமை உள்ளவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க ஆஃபீஸில், இல்லையா? கவர்மெண்ட் ஆஃபீஸில். நானும் அங்கே ஒரு 20 வருஷம் குப்பை கொட்டினவன் தான். என்ன அப்படி ஒரு பெரிய ஆஃபீஸராக இருக்கும்போது அப்படி செய்வாங்க. இவன் அப்படி இருக்கிறான். இவன் வந்து இவனுக்கு அந்த கோணல், அந்த நிலை, அவன் எப்படி இருப்பான்னு இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் அடுத்த தடவை பாருங்கள். நீங்கள் அடிக்கடி பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு ஞாபகம் இல்லை. எங்கள் ஊருக்கு வந்துருந்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் பார்க்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாயந்தரம் 7 மணிக்கு எங்கள் ஊரில் எந்த வீட்டுக்குள்ளே போந்தாலும் டிவி பார்த்துட்டு இருப்பான் ஒருத்தன். அவன் இப்படி தான் பார்ப்பான். அந்த சோஃபாவில் ரிலாக்ஸ்டாக பார்க்கறதான்னு நினச்சிக்கிட்டு கழுத்து ஒரு பக்கம் போயிருக்கும், கை ஒரு பக்கம் போயிருக்கும், கால் ஒரு பக்கம் போயிருக்கும். இது நரம்பெல்லாம் என்ன ஆகுறது? அவன் மானாவாரிக்கு படுத்திருப்பான். அந்த மாதிரி அதுதான் பாசம், நம்முடைய பாசம் மலம். அதைத்தான் அமுத்தி வச்சிருக்கிறார். அது இன்னும் போகலை, அது அமுத்தி தான் வச்சிருக்கார். நம்மகிட்ட இருந்து இன்னும் போகலை. இன்னும் ஆன்மா வந்து மலத்தோடு தான் இருக்குது, ஆணவ மலத்தோடு தான் இருக்குது. Quite dangerous. அதோட தான் இருக்குங்கிறதுக்கான ப்ரூஃபு தான் ஒவ்வொரு நாள் நைட்டும் நம்ம அந்த இருளுக்கு போகிறது. நாம் ஒவ்வொரு நாள் இரவும் நாம் உறங்குகிறோன்னு நம்ம சொன்னாலும் கூட அது இந்த உடம்பை பொறுத்த வரைக்கும் அது ஓய்வு எடுக்குது. அது நாள் முழுக்க அது உழைச்சிருச்சு, வேலை செஞ்சிருச்சு, அது ஓய்வு எடுக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற உயிர் இருக்க, அது இது ஓய்வெடுக்க ஆரம்பித்த உடனே இதனுடைய உபகாரம் அதுக்கு நின்று போச்சு. டெம்பரரியாக டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு. உபகாரம் நின்று போச்சு உயிருக்கு. உடம்போட உபகாரம் தத்துவங்களோடு சேர்ந்தால்தான் அறிவு விளக்கம் இருக்கிறது. தத்துவம் சேரவில்லை என்றால் அறிவு விளக்கம்.